திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஆளும் மயில் போல் பொதுப்பாடல்கள். ஆ வரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம். 140வது பாடல். இதுக்கான சந்தம் தானதன தானத்த தானதன தானத்த தானதன தானத்த தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.
ஆளும் மயில் போலுற்ற தோகையர்களே மெத்த ஆரவடம் மேலிட்ட முளை மீதே ஆன துகிலே இட்டு வீதிதனிலே நிற்க ஆம் அவரையே சற்றும் உரையாதே. வேலும் அழகார் கொற்ற நீலமயில் மேலுற்று வீரும் உனது ஆர்பத்மம் ஆர்முகமாறு மேவியிரு பாகத்தும் வாழும் அன்னை மார்தக்க மேதகவும் நான் நித்தம் உரையேனோ. நாலு முக வேதற்கும் ஆலிலையில் மாலுக்கும் நாட அறியார் பெற்ற ஒரு பாலா. நாணமுடையால் வெற்றி வேடர் குல மீதொக்க நாடு குயில் பார்மிக்க எழில் மாது. வேலை விழி வேடச்சியர் கணவனே மத்த வேழமுகவோனுக்கும் இளையோனே. வீரமுடனே உற்ற சூரன் அணி மார்பத்து வேலை மிக வேவிட்ட பெருமாளே.
பெருமாளே.
வேலை மிக வேவிட்ட பெருமாளே.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆளுமயில் போலுற்ற தோகையர்களே மெத்த ஆரவடம் மேலிட்ட முளை மீதே ஆன துகிலே இட்டு வீதிதனிலே நிற்க ஆம் அவரையே சற்றும் உரையாதே. வேலும் அழகார் கொற்ற நீலமயில் மேலுற்று வீரும் உனது ஆர்பத்மம் ஆர்முகமாறு. உனது வேலாயுதத்தையும் அழகு நிறைந்த வீரம் மிக்க நீல நிறம் கொண்ட மயில் மீது ஏறி விளங்குவதான உன் மலர்ந்த தாமரை போன்ற ஆறு முகங்களையும் மேவியிரு பாகத்தும் வாழும் அன்னை மார்தக்க மேதகவும் நான் நித்தம் உரையேனோ. பொருந்தி உனது இரு புறங்களிலும் வாழ்கின்ற அன்னைமார் வள்ளி தேவயானை என்ற இருவருடைய சிறந்த பெருமையையும் நான் நாள்தோறும் புகழ மாட்டேனோ. நாலு முக வேதற்கும் ஆலிலையில் மாலுக்கும் நாட அரியார் பெற்ற ஒரு பாலா. நான்கு முகங்களை கொண்ட பிரம்மனாலும் ஆலிலை மேல் பள்ளி கொள்ளும் திருமாலும் தேடி காண முடியாத சிவபெருமான் ஈன்ற ஒப்பற்ற குழந்தையே. நாணமுடையால் வெற்றி வேடர் குல மீதொக்க நாடு குயில் பார்மிக்க எழில் மாது. நாணம் உடையவளும் வெற்றி பெறும் வேடர் குலத்திலே யாவரும் விரும்பி போற்றும் குயில் போன்றவளும் உலகில் யாரினும் மேம்பட்ட அழகுள்ள பெண்ணும். வேலை விழி வேடச்சியர் கணவனே மத்த வேழமுகவோனுக்கும் இளையோனே. கடல் போன்ற கண்களை கொண்ட வேடப்பெண் ஆகிய வள்ளியின் கணவனே, மதம் கொண்ட யானை முகம் உள்ள கணபதிக்கு தம்பியே. வீரமுடனே உற்ற சூரன் அணி மார்பத்து வேலை மிகவே விட்ட பெருமாளே. வீரத்துடன் போருக்கு எழுந்து எழுந்த சூரனுடைய அழகிய மார்பிடத்தே வேலாயுதத்தை வேகமாக செலுத்திய பெருமாளே. அந்த வீரத்தோடு அந்த சூரன் எழுந்தானான், அவனுடைய மார்பிடத்தே வேலாயுதத்தை வேகமாக செலுத்திய பெருமாளே.
வேகமாக
கடல் போன்ற கண்களை கொண்ட வேடப்பெண், அந்த அம்மா வள்ளி அப்படி ஒரு விசாலமான கண்ணு அழகை படைச்சவங்க, அதை சொல்கிறாரு. நான்கு முகங்களை கொண்ட பிரம்மனாலும் ஆலிலை மேல் பள்ளி கொள்ளும் திருமாலும் தேடி காண முடியாத அந்த பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் தேடி காண முடியாத அடிமுடி பார்க்க முடியாமல் திரும்பி வந்தவங்க.
காண முடியாத சிவபெருமான் மகாவிஷ்ணு அடிமுடியை பார்க்கக்கூடாது. அந்த
அவருடைய ஒப்பற்ற அந்த சிவபெருமானுடைய ஈன்ற குழந்தையே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. அந்த சிவபெருமான் ஈன்ற ஒப்பற்ற குழந்தையே, அந்த அந்த குழந்தையிலையும் அவ்வளோ ஒரு சொல்கிறாரு, அவ்வளோ ஒரு உயர்வான முருகப்பெருமானை புகழ்கிறாரு. உனது வேலாயுதத்தையும் அழகு நிறைந்த வீரம் மிக்க நீல நிறம் கொண்ட மயில் மீது ஏறி விளங்குவதுமான உன் மலர்ந்த தாமரை போன்ற ஆறு முகங்களையும் பொருந்தி உனது இரு புறங்களிலும் வாழ்கின்ற அன்னைமார் ரெண்டு பேரும் வள்ளியும் தெய்வயானையும் சிறந்த பெருமையுடன் நான் நாள்தோறும் அவங்கள நான் நாள்தோறும் புகழ்ந்து பாடுறதுக்கான வரம் கொடு, புகழ்ந்து பாட மாட்டேனோ அப்படின்றாரு.
ஆறு முகங்களையும் வாழ்கின்ற அம்மாவார் மயில் மீது உட்காந்துக்கிறாங்க. நாள்தோறும் புகழ மாட்டாங்க.
அருமையான இந்த பாடலை பாடுங்க. வள்ளி தெய்வயானை இருந்து அவங்கள புகழ்ந்து பாடினாதான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு மேலே திருமாலும் பிரம்மாவும்
அம்பிகை அம்மாவும் அப்பாவும்
சிவபெருமானும் எல்லாரையும் சொல்கிறாரு. சொல்லி முருகப்பெருமானை கூப்பிட்றாரு.
எல்லாரையும் சொல்றாங்க.
அப்படி ஒரு அழகு வாய்ந்த குமரனை கூப்பிட்டு நாம் குறைகளை எல்லாம் சொல்லி ஆளும் மயில் போல் அப்படின்ற இந்த பாடலை பாடுங்க. பொது பாடல்களாக அமைஞ்சிருக்கு. இப்போ சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது நம்மளை மாதிரி இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கணும்னு பாடுற பதிவு. இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. இவங்க தப்பு தப்பாக பாடுறாங்க அப்படின்னு நம்ம அந்த குறையெல்லாம் தெரியக்கூடாது. நம்ம நிறைவை மட்டும் திருப்புகழ் பாடணுன்ற எண்ணமும் முருகப்பெருமானுடைய திருவருளையும் நினச்சோம்னா இதில் குறையெல்லாம் தெரியாது. நம்ம குறைய பார்க்கணுன்னு பார்த்தோம்னா பாட்டு பூரா தப்பாக தான் தெரியும், முருகர் தெரிய மாட்டார்.
முருகர் இருக்க முடியாது.
ஆகையினால குறைய பார்க்காதீங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்ன்ற திருப்புகழை பாடணுன்ற அந்த நினைவு மாத்திரமே இருக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
ஆளுமயில் போலுற்ற தோகையர்களே மெத்த ஆரவட மேலிட்ட முளை மீதே ஆன துகிலே இட்டு வீதிதனிலே நிற்க ஆமவரையே சற்று முறையாதே வேலுமழகார் கொற்ற நீலமயில் மேலுற்று வீறுமுனதார் பத்ம முகமாறு மேவியிரு பாகத்தும் வாழுமனை மார்தக்க மேதகவு நாணித்த முறையேனோ நாலு முக வேதற்கே மாலிலையில் மாலுக்கு நாடவரியார் பெற்ற ஒரு பாலா நாணமுடையால் வெற்றி வேடர் குலமீதொக்க நாடு குயில் பார்மிக்க எழில் மாது வேலை விழி வேடச்சி யார் கனவாமே மத்த வேழமுக ஓனுக்கு மிலையோனே வீரமுடனேயுற்ற சூரணனி மார்பத்து வேலை மிகவே விட்ட பெருமாளே வீரமுடனேயுற்ற சூரணனி மார்பத்து வேலை மிகவே விட்ட பெருமாளே வேலை மிகவே விட்ட பெருமாளே மேவியிரு பாகத்தும் வாழுமனை மார்தக்க மேதகவு நாணித்த முறையேனோ நாலு முக வேதற்கு மாலிலையில் மாலுக்கு நாடவரியார் பெற்ற ஒரு பாலா நாடவரியார் பெற்ற ஒரு பாலா.
வீறு
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்முடைய திருப்புகழை தினந்தோறும் காலையில் பாருங்க.
தேவாரம் 12 திருமுறைகளை மாலையில் ஷார்ட்ஸில் அதே 6:15 மணிக்கு ஷார்ட்ஸில் போடுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ காலம் வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஷார்ட்ஸ்லேயும் வீடியோ போடணுன்றது ஆகையினால் ஷார்ட்ஸில் போடுறேன், அதையும் பாருங்கள். பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.